திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: முத்துக்களைப் போன்று ஒளிவிடும் வெண்ணிற பற்களை உடையவளே, முன்னாளில் எங்களுக்கு முன்வந்தும் எதிர் நின்று எம் தந்தையே, எம் ஆனந்தனே, எமக்கு அமுதம் போன்றவனே என்று வாயினில் இன்ப ஊற்றெடுக்க இறைவனை இனிமையாக புகழ்பவளாயிற்றே நீ. இன்று என்ன ஆயிற்று உனக்கு? எழுந்து வந்து உன் வாசல் கதவை திற என்றனர். அதற்கு அவளோ, நீங்கள் இறைவனிடம் அன்பு உடையவர்கள், சிவபெருமானின் பழைய அடியவர்கள், அப்பெருமானை புகழ்ந்து பாடும் முறைமையை அறிந்தவர்கள். நான் புதிய அடியவள். என் அறியாமையை பொருட்படுத்தாது என்னையும் ஆட்கொண்டால் உமக்கு தீங்கு யாதும் இல்லையே என்றாள். அதற்கு அவளோ, உன் அன்புடைமை எத்தன்மையது என்பதை நாங்கள் அறிவோம். தூய மனம் படைத்தவர் நம் சிவபெருமானை பாடாது இருப்பாரோ? உன்னை எழுப்ப வந்த நாங்கள் தவறுடையவர்தாம். எங்களுக்கு இவ்வளவு ஏச்சும் பேச்சும் வேண்டியதுதான் என்றாள். திருச்சிற்றம்பலம்.